பொதுவாக சொல்லுவாங்க தெரியுமா, நம்ம புராணங்கள்லாம் திவ்ய அஸ்திரங்கள், பயங்கரமான அஸ்திரங்கள்லாம் அர்ஜுனங்கிட்ட இருந்தது, கர்ணங்கிட்ட இருந்தது, இப்படிலாம் சொல்லுவாங்க. இந்த அஸ்திரங்கள் எல்லாம் அபூர்வமான அஸ்திரங்கள் அப்படின்னா உடனே சிவன்லாம் கொடுத்துருப்பாரு, பெருமாள் கொடுத்துருக்காரு, இது எல்லாமே வந்து அஸ்திரங்கள் இவங்களுக்கெல்லாம் இவங்கெல்லாம் வரத்தில் கொடுத்தது தான். அஸ்திரங்கள்னா இந்த மாதிரி அஸ்திரமாலாம் கொடுக்க மாட்டாங்க, அதுக்கான ஒரு ஞானத்தை போதிப்பாங்க. அந்த ஞானம் இவங்களுக்குள்ளே வந்தோடனே தேவைப்படும் போது இப்படின்னா அஸ்திரம் வந்துடும். மற்றபடி அஸ்திரமாகவே கொடுத்து இதையே எடுத்துன்னு சுத்த மாட்டாங்க எல்லாரும். அதுக்கு அந்த அஸ்திரங்களை பெறணும்னா மனம் ஒன்றிணைன்னு சொல்லுவாங்க. அப்போ தான் அந்த அஸ்திரங்களை பெற முடியும். அதே மாதிரி தான் வழிபாடு அப்படின்னா மனம் ஒன்றிணையணும். நம்ம வந்து பொதுவாக சொல்லுவோம், ஒரு வீட்டுக்காரர் சொல்லுவார், அம்மா ஊர்லேருந்து வராங்களாம் சமைச்சிரு அப்படின்னா, கணவனுடைய அம்மா ஊர்லேருந்து வராங்க அப்படின்னா அந்த சமையல் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு சில பேருக்கு தெரியும். ஆனால் அதே மனைவியோடைய அம்மா வராங்கன்னா அந்த சமையல் எப்படி இருக்கும் அப்படிங்கிறது ஒரு சில பேருக்கு தெரியும். காரணம் என்னன்னா மனம் ஒன்றிணையுது. கணவனுடைய அம்மா அப்படின்னா அது ஒரு மாதிரி தான், தன்னுடைய தாய் வராங்க அப்படின்னா அது ஒரு மாதிரி தான். அப்போ ஒரே சமையல் தான், ஒரே பருப்பு அரிசி தான், ஆனால் சமையலுடைய வித்தியாசங்கள் மாறுது பார்த்தீங்களா. அதே மாதிரி தான் பூஜையில் ஒன்றிணையணும். ரொம்ப ஒரு உருக்கமாக போகணும். உருக்கமாக போய் செய்தால் இந்திராணியை நாம் கைப்பற்றலாம்.